உம்மத்திலே அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிந்தார். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான மாணவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை முஹர்ரமுடைய 10 ஆஷூரா அன்னைக்கு அல்லாஹ் நம்மளை ஆக்கி வச்சிருக்கிறான். ஆஷூராவுடைய நாள் இருக்குங்களே, அல்லாஹ்வின் அருள் இறங்கக்கூடிய நாள் அப்படின்னு நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. கவனிக்கிறீங்களா? ஆஷூராவுடைய நாள் எப்படிப்பட்ட நாள்? அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய நாள் அப்படின்னு. காரணம், அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா முந்தைய நபிமார்களுக்கு எதுவெல்லாம் சோதனைகளா இருந்துச்சோ அந்த சோதனைகள்ல இருந்து அல்லாஹ் வெற்றியை வந்து ஆஷூரா அன்னைக்கு தான் கொடுத்தான். அதனால தான் ஆஷூரா அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம். ஆஷூரா அன்னைக்கு நோன்பு வைக்கிற காரணம் என்ன? காரணம் என்னமா? ஏ இவன் கவனம் இங்கே இங்கே வாங்க, என்ன கெஸ்ட் ரூட் எல்லாம் தள்ளி வந்துடலாம். மோசு கவனம் இங்கே இருக்கணும்.
பெஞ்சில் உட்காருங்க.
ம்.
நீங்க பெஞ்சில் உட்காருங்க.
ஆ, கவனிக்கிறீங்களா?
பெஞ்சில் உட்காரு. ஏன் பெஞ்ச் காலி போட்டுருக்கீங்க?
இப்ப ஆஷூரா அன்னைக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து இந்த துனியாவின் மீது இறங்கி இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கப்பல் ஏறத்தாழ ரஜபுல கிளம்பின கப்பல் 6 மாத காலம் தண்ணியிலேயே சுத்திக்கிட்டே இருந்துச்சு. எப்படா கரை இறங்குவோம் ஆயிடுச்சு. யாருக்கு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அவங்க கூட உள்ளவங்களுக்கும். மறுநாள் 6 மாசம் சுத்துறதுக்கு பிறகு கடைசியா ஜூன் மலையில போய் தரை தட்டி ஒதுக்கு இருந்துச்சு பார்த்தீங்களா? அது ஆஷூரா அன்னைக்கு தான் இருந்துச்சு. உடனே ரசூல் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அதுக்கு சுகுர் செஞ்சு நோன்பு வச்சாங்க. சௌமு ஷுகுர் அப்படின்னு இந்த ஆஷூராவுடைய நாளுக்கு பேர். அதே மாதிரி ஹஸரத்து மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய உதவி செஞ்சான். என்ன உதவி செஞ்சான்? ஃபிரௌன் அல்லாஹ்வுடைய எதிரி இல்லைங்களா? அந்த எதிரிக்காக அந்த எதிரியிடத்திலிருந்தும் அல்லாஹ் வெற்றியை தந்தார். ஃபிரௌனுங்கிற மிகப்பெரிய எதிரி, எவ்வளவு கொடூரமான எதிரி ஃபிரௌனு. தன்னை ரப்புன்னு சொன்னான், தன்னை ரப்பு அப்படின்னு சொன்னான். அவன் தானே உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவனை எதிர்த்து உடனே அழிக்கல. அல்லாஹ்ட்ட சொன்னாங்க, அல்லாஹ் உனக்கு ஒரு சோதனையை கொடு. மனுஷன் சில நேரத்துல சோதனை வந்தா என்ன பண்ணலாம்? அல்லாஹ்வின் பக்கம் திரும்பிடுவான் அப்படின்னு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாட்ட சோதனை கொடுனாங்க. இன்னும் அல்லாஹ் தாலா நிறைய சோதனை கொடுத்தான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், ஒரு கும்மல வல்லஃபாதிய வத்தம ஆயாத்தின் முஃபஸ்ஸலா. நிறைய சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தான். அதுல ஒரு சோதனை என்ன? தம்பி எங்க கவனிச்சுட்டு இருக்கிறீங்க? ஏய் உங்களதாம்மா. ஒரு சோதனை என்ன? அதுல பேன் வந்துச்சு. பேன் எங்க வந்துச்சு தெரியுங்களா? பேன் தலையில ஒரு 4 பேன் இருந்தாலும் என்னவாகும்? அரிக்கும், தலையே அரிக்கும். தலை முழுசும் பேனாவே இருந்துச்சுன்னா ஒரு 500 500 1000 பேர் இருந்துச்சுன்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். உடம்பு முழுசும் பேன், சட்டியை திறந்தா பேன், எல்லா பக்கமும் பேன் பேன் பேன், அப்படியே நண்டுது, பார்க்கவே கஷ்டமா இருக்கும். எல்லாம் நேரா ஃப்ரௌன் ஓடியாந்தானுங்க. ஃப்ரௌன் ஃப்ரௌன் இந்த மாதிரி பேன் தொல்லை தாங்க முடியல, ஏதாவது பண்ணி அதுக்கு ஒரு விடிவு காலம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அப்புறம் நாளை காலையிலுக்குள்ள நான் விடிவு காலம் தரேன்ட்டான். அந்த கடவுள்னு சொன்னான்ல, அதனால உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு விட்டான். நைட்டோ நைட்டா அரண்மனைக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. இங்க பாரு, நான் ஒத்துக்கிறேன், நான் கடவுள் இல்லை, நான் மனுஷன்தான், உன் கடவுள் தான் உண்மையான கடவுள், நான் ஒத்துக்கிறேன். ஆனா ஒன்னே ஒன்று, நான் ஒத்துக்கணும்னா எனக்கு அந்த பேனை இல்லாம ஆக்கி, பேன் இல்லாம ஆக்கிட்டா ஒத்துக்கிறேன். அப்படியா? ஒத்துக்கிறேன். ஆமா, நாளை காலை நான் ஒத்துக்கிறேன். சரி அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் உடனே எல்லாரும் துவா செஞ்சாங்க. பேனெல்லாம் போயிடுச்சு, பேனெல்லாம் போயிடுச்சு. போயிட்ட உடனே அடுத்த நாள் காலையில எல்லா மக்களும் வந்தாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமும் வந்தாங்க. ஈமான் கொண்டுருவாங்க. அப்புறம் மக்கள் வந்தவொடனே மக்களை பார்த்து சொன்னா, பார்த்தீங்களா நான் கடவுள்னு சொன்னீங்கல்ல, பார்த்தீங்கன்னா நைட்டோ நைட்டா எல்லா பேனையும் உடச்சிட்டேன் பார்த்தீங்களான்னா. மூசா அலைஹிஸ்ஸலாம், அடப்பா இப்படி மாறிட்டியடா, நீ என்ன செஞ்ச? நான் தான் நைட்டோ நைட்டா எல்லாத்தையும் ஒழிச்சிட்டேன்னா. உடனே திரும்பவும் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. அல்லாஹ் தாலா லஃபாதியா தவளை இருக்குல்ல, அதை அமிச்சான். ஒரு ரெண்டு தவளை இல்லை, கோடி கோடி தவளைகள் எல்லாம் அமிச்சு விட்டான். வந்துச்சுடா, சட்டியை தொழுந்தாலும் தவளை, சால்னாக்குள்ள 4 தவளை மிதக்குது. ஏய் நல்லா இருக்கீங்களான்னு கேக்குது. அவ்வளோ தவளை, எதை திங்கிறது? சைனாக்காரனா இருந்தா தவளையும் தின்றுருவான், அவங்க தவளையும் திங்க தெரியல. படாத பாடு. நேரா வந்தாங்க. பிராவு காப்பாத்து காப்பாத்து, ஒரு நைட்டு காப்பாத்திடுறேன் அப்படின்னா.
உடனே எல்லா மக்களும் போயிட்டாங்க. நேராக உடனே அப்புறம் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டான். போன தடவை நான் வந்து ஏமாத்திட்டேன், இந்த தடவை ஏமாற்ற மாட்டேன், இதே ஒரு தவளையை மட்டும் போக்கிட்டேன்னா நான் உன்னை கொண்டு ஈமான் பண்ணுறேன். சரி அப்படின்னு உடனே எல்லாரும் துவா செஞ்சாங்க. தவளையெல்லாம் போயிடுச்சு. அச்சா தவளை எல்லாம் மௌத்தா போயிடுச்சு. குமிழ் குமியெல்லாம் மலை மாதிரி தவளை கிடக்கு. உடனே மூசா மூத்தாயிட்டா பார்த்தா தவளையெல்லாம் காணாம போகணும். அப்படியா, எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்துக்குவாங்க. ஒரு மழை வந்துச்சு, எல்லா தவளையும் அடிச்சுட்டு போயிடுச்சு. முடிஞ்சா அடுத்த நாள் காலையில் வந்தான். பார்த்தீங்களா, நான் தான் கடவுள், நிரூபிச்சிட்டேன் நான் தான். இப்படி அவனுடைய தொல்லை தாங்க முடியல. ஒரு ரெண்டு சோதனைகளை மூசா அலைஹிஸ்ஸலாம் தரல, மொத்தம் 9 சோதனைகளை தந்தாங்க. வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. அல்லாஹ் அதுல குர்ஆன்ல சொல்றான், இது ஆயத்துல் தஃசீர்ல எழுதுறாரு. வல் கும்மல வல் லஃப்தா வத்தம ஆயாத்தின் முஃபஸ்ஸலா. பெரும் பெரும் வேதனை, இதுக்கு மேல மனுஷனுக்கு தர முடியாதுங்கிற மாதிரி வேதனையில ஒண்ணுதான் தண்ணியை ரத்தமாக்குறது. அல்லாஹ் தாலா அதையும் ஆக்கி காட்டினான். ஒரு கொடூரமான வேதனை கொடுத்தும் அல்லாஹ்வின் பக்கம் அந்த மனுஷன் திரும்பல, அல்லாஹ்வின் பக்கம் திரும்பல. அந்த கல்பு அவனுக்கு என்ன, அந்த பதவி ஆசை, நம்ம எல்லோரும் புகழ்றாங்க அப்படிங்கிற ஆசை ஹக்கின் பக்கம் அவனை வர விடல. அந்த ஃபிரௌனுக்கு நல்லா தெரியும், நாம வந்து பாத்தில் தான், மூசா அலைஹிஸ்ஸலாம் தான் ஹக்குன்னு நல்லா தெரியும். அதனாலதான் அந்த பைய தப்பிச்சுக்கலான்னு இருக்கும் போதெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாத்துல இந்த மாதிரி நைட்டு கூப்பிடுறது, அவங்கள வச்சு கேட்கறது, மூசா அலைஹிஸ்ஸலாம் போக்கணும்னு தன்னை ரப்புங்கிறது. கடைசி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த நைல் நதியில ஒரு கடல்ல கொண்டு போய் மூழ்கடிக்க போனா பாருங்க, இதுக்கு மேல தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேல தப்பிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே இப்ப அவன் சொன்னான், எங்க கடலுக்கடியில ஆழத்துல இருந்துட்டு சொன்னா, ஆமந்து பி ரப்பி மூசானா, ஆமந்து பி ரப்பி மூசா, மூசாவுடைய ரப்ப கொண்டு நான் ஈமான் பண்றேன் அப்படின்னு. எப்ப ஈமான் பண்றேன்னா கடைசி இதுக்கு மேல தப்பிக்க முடியாத நிலைமையில சொன்னான். சரிங்களா? அடுத்தவன் எல்லாம் நான் ஈமான் கொண்டான்னு சொல்லிடுவான். அல்லாஹ் தாலா இத்தனை வாய்ப்பு கொடுத்தும் நீ கேட்கல. அல்லாஹ் தாலா தௌபா செய்யறதுக்கு சில வாய்ப்புகளை தருவான். அந்த வாய்ப்புகளை நாம பயன்படுத்திக்கிட்டா அல்ஹம்துலில்லாஹ்.
வாய்ப்புகளை பயன்படுத்தலைன்னா அதுக்கு பிறகு அல்லாஹ் அந்த வாய்ப்பையும் தரமாட்டான், நாசமா போனாலும் விடுவோம். ஆனா அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், அதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பிச்சு விட்டு கடலுக்கு அடியில் உள்ள சேத்தை அள்ளி அவன் வாயில அப்பிட்டான், வாயை திறக்கலாம் ஆக்கிட்டான். அவ்வளவுதான், முடிஞ்சு. அதனாலதான் நாம வந்து பொதுவா நம்முடைய வாழ்க்கையிலையும் சரி, ஒரு சில நேரங்கள்ல உஸ்தாத்மாருக்கு கூப்பிட்டு எது மாத்திக்கப்பா, இதை திருத்திக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. நாம திருத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு அடி அடிப்பாங்க, திட்டுவாங்க, சில சோதனைகள் வரும். அப்பையும் திருத்தலைன்னு வச்சுக்கோங்க, சில பல பிள்ளைகள் நாம பார்த்துருக்கோம், இல்ம விட்டு மகரூமா போயிடுறாங்க. அந்த நியாமத்தையே அல்லாஹ் எடுத்துருவான், அந்த நியாமத்தையே அல்லாஹ் தரமாட்டான். அல்லாஹ் ஒரு சில நியாமத்துகளை அல்லாஹ் தருவான். அந்த நியாமத்துகளை நாம சரியா பயன்படுத்தலை அப்படின்னா அல்லாஹ் சில சோதனைகளை தருவான். அந்த சோதனைகள்லையும் நாம சரியாக புரிஞ்சுக்கல, அப்பையும் திருந்தி வரல அப்படின்னா அதுக்கப்புறம் அல்லாஹ் அந்த நியாமத்தையே நம்மளை விட்டு எடுத்துருவான், திரும்பி தரவே மாட்டான். அது ஃபிரௌன் அப்படித்தான் ஆயிட்டான். அல்லாஹ்வுடைய நியாமத்துகளை புறக்கணிச்சான், தன்னை ரப்புண்டான். நபை மனுஷன் இப்படிதான் ஒரு கட்டம் தனக்கு எல்லாமே நடக்குது, நான் நினைச்சதெல்லாம் நடக்குதுன்னு சொன்னா தன்னை பெரிய என்ன சொல்லிடுவாங்க, கடவுள்னு சொல்லிடுவான். புரியுதா? அப்ப அந்த மாதிரி தன்னை தானே கடவுளாக ஆக்கியவன், அப்படியாப்பட்ட ஜென்ம விரோதி ஃபிரௌன் தந்து அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை காப்பாத்தி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை வெற்றியின் பக்கம் கொண்டு போய் சேர்த்த நாள் எந்த நாள்? ஆஷூராவுடைய நாள். அதனாலதான் யகூதிங்கெல்லாம் நோன்பு வச்சாங்க. ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யகூதிகள் ஏன் நோன்பு வைக்கிறாங்க? இந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்ற நாள் இல்லையா? நஹ்னு அஹக்கு பி மூசா, மூசாவை கொண்டு அந்த வெற்றியை கொண்டாடுறதுக்கு மிக மிக தகுதியானவங்க நாம தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்களா சொல்லுங்க? நஹ்னு அஹக்கு பி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வெற்றியை கொண்டாடுறதுக்கு மிக மிக தகுதியானவன் யாரு? நாம தான். எதனால? எதனால யகூதிகள் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை நம்பல. மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னை இறுதி நபின்னு சொன்னாங்களா? இல்லையே. மூசா அலைஹிஸ்ஸலாம் எனக்கு பின்னால் ஒரு நபி வருவாங்கன்னு தானே சொன்னாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை பரிபூர்ணமா ஏற்றுக்கொள்ளாதவர்கள் யார்? யகூதிங்க. அப்ப அந்த யகூதிகள் கொண்டாடுறதை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதையும் பரிபூர்ணமா ஏற்றுக்கொண்டவர்கள் நாம்.
மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கலீமுல்லா ஏற்றுக்கொண்டவங்க நாம். அப்ப நாம கொண்டாடுறது தானே மிக மிக தகுதி. ஆமா தானே? சரி, நஹ்னு அஹக்கு பி மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வெற்றியை கொண்டாடுறதுல ரொம்ப ரொம்ப தகுதி நாம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். யாருக்கு தெரியும்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டாடுறதுக்கு, அவங்களுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு நமக்கு தகுதி இருக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய இஹ்சான் நம்மின் மீது இருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய இஹ்சான் ரசூலாவுடைய இஹ்சான் தான் நம்மின் மீது இருக்கு. நம்ம ரசூலாவுடைய உம்மத் தானே. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்துக்கு தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் இஹ்சான் செஞ்சிருப்பாங்க. ரசூலாவுடைய உம்மத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் இஹ்சான் செஞ்சிருப்பாங்களா? ஒரு இஹ்சான் செஞ்சாங்க. அதனால்தான் பெருமானார் நான் அஹக்கு பி மூசா, அதுக்காக நன்றி செலுத்துறதுக்கு அவங்களுக்கு நன்றி செலுத்தி அவங்க வெற்றியை நம்ம வெற்றியா கொண்டாடி யகூதிகளுக்கு மாற்றம் செஞ்சு 2 நாளா நோன்பு வைக்கணும். என்ன இஹ்சான் சொல்லுங்க பாருங்க. தொழுகை குறைச்சுட்டாங்க. 50 ஒத்து தொழுக. எத்தனை ஒத்து தொழுக? அல்லாஹ் கொடுத்தது எத்தனை? 50 ஒத்து தொழுக. மொத்தமா ஒரு நாள் 50 ஒத்து தொழுகை சல்மான் அப்படின்னு விட்டான். கதி ஜி 24 மணி நேரம் தொழுதுட்டு அப்படின்னா ஃபஜ்ர் என்பது கொண்டு வந்து நிப்பாட்டுறதே கஷ்டமா இருக்கு. வச்சுக்கோங்களேன், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, ரப்பனா ஆத்தினா ஸல்லி அலா நபி முஹம்மது அப்படின்னு ஓதி பள்ளிவாசல் வாசல்ல கால் வைப்பீங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இது என்ன தொழுகை? அடுத்து வந்து எவ்வாறு முடியுமா? ஜி மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க? 50 ஒத்து தொழுகையை தூக்கிட்டு வர்றாங்க. பெருமா என்ன கொடுத்தாங்களா? 50 ஒத்து தொழுகை ரசூலுல்லாஹ் அல்லாஹ் மூசா நபியா யா ரசூலுல்லாஹ் வேணாம் யா ரசூலுல்லாஹ், எங்க உம்மத்துல பின்னாடி சல்மாவோ ஒரு ஆள் எந்திரிக்க மாட்டாரு வேணாம் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்பயே ரசூலுல்லாஹ்ட்ட சொல்லி திருப்பி போங்க, அனுப்பிச்சு விட்டு 45 திருப்பி போங்க, திருப்பி போங்க, அமுச்சு விட்டு அமுச்சு விட்டு கடைசியா 5 விட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் பெருமானார் சொன்னாங்க, நஹ்னு அஹக்கு பி மூசா, அந்த மூசாவுடைய வெற்றியை கொண்டாடுறதுக்கு நாமளும் தகுதியானவங்க, நாமளும் அவங்களுக்காக நன்றி செலுத்துவோம். சரிங்களா? இப்போ சோழத்தொழு நின்றோம்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு தோரம் 4 ரக்கா தோரம் முடிச்சுக்கோ. இது மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய இஹ்சான் இருக்குது உள்ள.
புரிஞ்சுங்களா? அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹ்னு அஹக்கு பி மூசா, மூசாவை கொண்டு மிக மிக தகுதியானவர்கள் நாம் தான். எனவே ரெண்டு நோன்பா வைங்க, ஒரு பின்னாடி சேர்த்துக்கோங்க அல்லது முன்னாடி சேர்த்துக்கோங்க அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினாங்க. அதனாலதான் நம்ம இந்த நாளை நோன்பு வைக்கிறோம். இப்ப இந்த நாள் நமக்கு வெற்றியை தந்த நாள். இப்ப நமக்கு ஜென்ம விரோதி யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஜென்ம விரோதி யாரு? ஃபிரௌன். அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த நாள் வெற்றியை கொடுத்தான். நமக்கு ஜென்ம விரோதி யாரு? நஃப்ஸு ஷைத்தான். இப்ப நஃப்ஸு ஷைத்தானோடு நாம விடுதலை பெறணும். அப்ப நாம இந்த நாள் அல்லாஹ்க்கு துஆ செய்வோம். யா அல்லாஹ், இந்த ஆஷூராவுடைய நாள் பரக்கத்துல எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நீ வெற்றியை கொடுத்தியோ, யா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வெற்றியை கொடுத்தியோ, அந்த மாதிரி யா அல்லாஹ் எங்க நஃப்ஸு ஷைத்தானையும் நாங்க வெற்றி கொள்ற பாக்கியத்தை, அந்த ஈமானுடைய பவரை எங்களுக்கு நீயும் கொடுத்துறதா அப்படின்னு நாம இந்த நாள்ல துஆ செஞ்சோம்னா அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய துஆவை கபூல் செஞ்சு நமக்கும் அந்த வெற்றியை தருவார். சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்க சொன்னாங்க. எந்த அளவுக்குன்னா, நாங்க எந்த அளவுக்கு நோன்பு வைக்க வச்சோம்னா, சின்ன பிள்ளைங்க குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்களையும் நோன்பு வைக்க சொல்லுங்கன்ட்டாங்க. இந்த ஆஷூராவுடைய நாள்ல அவங்களும் நோன்பு வச்சாங்க. சின்ன பிள்ளைங்க அசர் நேரம் ஆயிடுச்சு, ஹதீஸ்ல வருது, அசர் நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் அந்த பிள்ளைங்க எல்லாம் பசிக்குதுன்னாங்க. உடனே நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், பொம்மைகளை எடுத்து அந்த பிள்ளைங்க கையில கொடுத்து விளையாட கொடுத்து சிந்தனையை மாத்தி அந்த நோன்பை கம்ப்ளீட் பண்ண வச்சோம் அப்படின்னு சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. எவ்வளவு முக்கியத்துவம் தரப்பட்டக்கூடிய ஒரு நோன்பு. அப்ப அல்லாஹ்விடத்துடைய ரஹ்மத்தை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு தான் இந்த நோன்பு. இந்த நாள்ல உட்கார்ந்து நாம அதிகமா துவா செய்யணும். இப்போ கொஞ்ச நேரம் துவா செய்வோம். நோன்பு திறக்கிற நேரத்துல இன்ஷா அல்லாஹ் ஒரு 3/4 மணி நேரம் துவா செய்வோம். தனிமையில உட்கார்ந்து யார் யாருக்கு என்ன தேவை, உங்க குடும்பத்துக்கு என்ன தேவை, இதெல்லாம் உட்கார்ந்து நம்ம என்ன செய்யணும், அதிகமாக அல்லாஹ்விடத்துல துவா செய்யணும். உங்களுக்கு தேவையானதை ஹிஃப்ஸு பிள்ளைங்க சாப்பாடு சக்திக்கு, விளக்க சக்திக்கு, ஜும்ரா பிள்ளைங்க விளக்க சக்திக்கு, நல்ல பயான் செய்யற திறமைக்கு, எல்லாத்துக்குமான துவாவை இந்த நாளில் நாம் அதிகம் அதிகம் கேட்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். துவா துவா தொடங்கணுமா? என்ன தொடங்கணும்?